கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாள் மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. புதிய நாள், புதிய கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம். நான் உங்கள் பேரில் பிரியமாயிருப்பேன்; I will accept you. இந்த புதிய நாளில் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, நான் உங்கள் பேரில் பிரியமாய் இருப்பேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலவேளையிலும் ஒரு சில நிமிடங்கள் இந்த வார்த்தைகளை குறித்து நாம் தியானிப்போம். வேதத்திலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்கள் பேரில் பிரியமாயிருப்பேன் என்று சொல்லி. மனிதன் மனிதனை பார்த்து சொல்லுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வம் மனிதன் தெய்வத்தை பார்த்து சொல்லுகிறான், ஆண்டவரே இயேசுவே நான் நேசிக்கிறேன் அப்படின்னு. ஆனால் தெய்வம் இயேசு மனிதனை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்கள் பேரில் பிரியமாயிருப்பேன். கர்த்தர் நாம் ஆண்டவரை பார்த்து சொல்லுவதை விட ஆண்டவர் நம்மை பார்த்து நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உங்கள் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய நடவடிக்கை, செயல்பாடுகள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கீழ்ப்படிதல், இவை எல்லாவற்றையும் பார்த்து ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லட்டும். வேதத்தில் நாம் எப்படி இருந்தால் ஆண்டவருடைய பிரியம் நம்மேல் உண்டாகிறது குறித்ததான சில வசனங்களை வேதத்திலிருந்து தியானிப்போம். யோபு பக்தன் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில் சொல்கிறார், அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோடு பார்க்கும்படி அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார். He prays to God and finds favor with him. He sees God's face and shouts for joy. He is restored by God to his righteous state. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காரியம், நாம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் பொழுது, கம்பீர சத்தத்தோடு ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய பிரியம் நம்மேல் உண்டாகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவதாக சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நான்காம் வசனத்தில் கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். The Lord take, takes delight in his people. தம்முடைய ஜனம், நீங்களும் நானும் அவருடைய ஜனமாகத்தான் இருக்கிறோம். திராட்சை தோட்டத்துக்கு அந்நியராக இருந்தோம், காணியாட்சிக்கு புறம்பே இருந்தோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அவருடைய சொந்த ஜனம் அல்லாதவர்களாக இருந்தோம்.
நாம் இஸ்ரவேல் சந்ததியாக இல்லாமல் இருந்தோம். ஆனால் கர்த்தர் நம்மை அவருடைய சொந்த ஜனமாக ஏற்றுக்கொண்டு ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாய் மாற்றி இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய நம்மை பார்த்து நீங்கள் அவருடைய ஜனம் என்று. அவருடைய ஜனம் என்று சொன்னால் அந்த ஜனத்தின் மேல் கர்த்தர் பிரியம் வைக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தது மூன்றாவதாக நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீத பதினோராம் வசனத்தில் தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். The Lord delights in those who fear him, who put their hope in his unfailing love. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு பயந்து நடந்தால் அவருடைய பிரியம் நம்மேல் உண்டாகிறது. நீதிமொழிகள் பதினொன்று ஒன்றில் சொல்கிறது, சுமுத்திரையான நிறைக்கல்லோ அவருக்கு பிரியம். Accurate weights are his delight. அந்த கடைகளில் அநேக மக்கள் தங்களுடைய எடையிலே சரியாக நிறுப்பதில்லை. அது தவறான எடையாகத்தான் காணப்படுகிறது. கடையிலே நாம் நிறுத்து பார்க்கும் பொழுது, வியாபாரம் செய்கிற இடத்தை நிறுத்து பார்க்கும் பொழுது, ஒருவேளை ஒரு கிலோ அப்படின்னு சொன்னால் அதில் நூறு கிராம் இல்லைன்னா இரநூறு கிராம் அதனுடைய எடை குறைவாகத்தான் இருக்கிறது. இப்படி ஏமாற்றுகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உண்மையாய் சுமுத்திரையான நிறைக்கல் தான் ஆண்டவருக்கு பிரியம். அடுத்ததாக நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ரெண்டில் உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். He delights in men who are truthful. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மை ஆண்டவருடைய பார்வையில் உண்மையாய் நடப்பதற்கு முயற்சி பண்ணுங்க, முயற்சி எடுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்டவர்கள் மேல் கர்த்தர் பிரியப்படுகிறார். நீதிமொழிகள் பதினைந்து எட்டில் செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். The prayer of the upright pleases him. அப்படின்னா இதற்கு மாறான ஜெபமும் இருக்கிறது, துன்மார்க்கருடைய ஜெபமும் இருக்கிறது, வேதத்தை கேளாதவருடைய ஜெபமும் இருக்கிறது. ஆண்டவருடைய பார்வையிலே உண்மை உத்தமமாய் நடந்தால் அப்படிப்பட்ட செம்மையானவர்களின் ஜெபம் ஆண்டவருக்கு பிரியமாய் காணப்படுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் யார் எவர் கர்த்தருக்கு பிரியம், அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாக இருக்கிறார். Each man should give what he has decided in his heart to give, not reluctantly or under compulsion, for God loves a cheerful giver. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.
அப்படியானால் உற்சாகமாய் கொடுப்பது ஆண்டவருக்கு பிரியம். கொடுக்கணுமா? காணிக்கை வந்துருச்சா? காணிக்கை பெட்டி வந்துருச்சா? ஞாயிற்றுக்கிழமை காணிக்கை சொல்கிறாங்களா? தசமபாகம்னு சொல்கிறாங்களா? அப்படிப்பட்ட செய்திகள் இன்றைக்கு பெரும்பாலான ஜனங்களுக்கு, விசுவாசிகளுக்கு அருவருப்பாகத்தான் காணப்படுகிறது. அதை சொல்லிட்டா ஏனோ அவர்கள் மனிதர்களுக்கு கொடுப்பதை போன்றதான உணர்வு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்காய் நிற்கிற, தேவனுக்காய் செய்கிற கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு உற்சாகமாய் விதைக்கும் பொழுது, உற்சாகமாய் கொடுக்கும் பொழுது அது கர்த்தருக்கு பிரியமாய் காணப்படுகிறது. சங்கீதம் அறுபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தொன்று வசனத்தில், தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரி குழம்புள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியம். எது கர்த்தருக்கு பிரியம்? பலி செலுத்துறதில்ல கர்த்தருக்கு பிரியம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரை உண்மையாய் முழு மனதோடு அவருடைய நாமத்தை பாடி கீர்த்தனம் பண்ணுகிற உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலி, நம்முடைய உதடுகளில் செலுத்துகிற ஸ்தோத்திர பலி தான் ஆண்டவருக்கு பிரியம். இப்படியெல்லாம் பிரியமாக கர்த்தருக்கு நடப்போமேயானால், கர்த்தருடைய பிரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் பிரியப்படுவோமேயானால், கர்த்தர் வசனம் என்ன சொல்லுகிறது? கடைசியாக நீதிமொழி பதினாறு ஏழுல, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவருடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். கர்த்தர் ஆண்டவருடைய பிரியத்தை நாம் பெற்றுக்கொண்டால், ஆண்டவருக்கு பிரியமாக நாம் நடந்தால், நம்முடைய சத்துருக்கள் நம்மோடு கூட சமாதானமாகும்படி கர்த்தர் செய்வார். When a man's ways are pleasing to the Lord, he makes even his enemies live at peace with him. ஆண்டவருடைய பிரியத்தை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நம்மேல் பிரியப்படுவதற்கு ஏற்ற வாழ்க்கையும் அனுபவமும் நம்மிடத்தில் காணப்படுவதாக. பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளிலே நான் உங்கள் பேரில் பிரியமாயிருப்பேன் என்று ஆண்டவர் எங்களை பார்த்து வாக்கு பண்ணுகிறீர். தேவனுடைய பிரியத்தை நாங்கள் பெற்று நடக்க, உமக்கு பிரியமாய் நாங்கள் வாழ, ஹல்லேலூயா, உம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் நாங்கள் காணப்பட எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். சில வசனங்களை நாங்கள் இதன் மூலமாய் தியானித்திருக்கிறோம். அந்த வசனத்தை மறுபடியும் மறுபடியுமாய் கேட்டு அதன் அடிப்படையில் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்து தெய்வத்தினுடைய பிரியத்தை எங்களுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி எடுக்க தேவனாய் கர்த்தர் நீங்கள் கிருபை பாராட்டும்படியாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்தை என்னோடு கூட செய்கிற சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிற அத்தனை தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வேலையை செய்கிற கனத்துக்குரிய தேவதாசர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் உள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen. Amen. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். தயவு செய்து இந்த யூடியூப் வீடியோவை நீங்கள் கேட் கேட்கும் பொழுது உங்களுடைய சோஷியல் மீடியாவில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில் அனுப்புங்கள். மற்றவர்கள் தெரிந்த வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்புகளுக்கெல்லாம் இந்த யூடியூப் லிங்கை நீங்கள் அனுப்பி கொடுக்கும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். ஆமென்.